பர்ஸ் நிறைய ஓல்டு வந்து கரன்சி இருக்குது, பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ பர்ஸை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ ரொம்ப நாளாக ஆகிடுச்சு. நான் அப்பப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்பேங்க. ஸோ அப்படியே வச்சுட்டோம்னா அந்த பூச்சியெல்லாம் வரும் சொல்லுவாங்க கரன்சிக்கு. ஸோ அதனாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அப்பப்போ பார்ப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்தியன் கரன்சி பார்க்கலாம். இந்தியன் கரன்சியில் வந்துட்டு 1.5 பின். இது ரொம்ப ஓல்டுங்க, பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ ஓல்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா நோட்டு. நம்ம பேங்க்ல எடுத்துன்னு போய் இப்போ நம்ம கொடுத்தோம்னா 1 ரூபா தான் தருவாங்க. இந்த நோட்டெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சேகரிச்சிருக்கிறேன். நிறைய காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். 1 ரூபானா 1 ரூபா மட்டும் கிடையாது. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 10,000 அந்த மாதிரி 15,000 18,000 இப்படிலாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கியிருக்கேன். 1 ரூபானா 1 ரூபா மட்டுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் 1 ரூபா நோட்டு. இது வந்து நல்லா நியூ கரன்சியாக இருக்குது பாருங்கள். இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு இப்படி தான் இருக்கும். இதே டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்களேன். இதில் வந்து ரவுண்டில் ஒயிட்டு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து அந்த இது தெரியும். ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் இந்த டைப்பில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைசாலெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடையாதுங்க. இருந்தாலும் நான் அது வந்து வச்சிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா நோட்டு தான். இதில் டிஃப்ரெண்ட் எல்லாம் நிறைய இருக்குங்க. நிறைய நோட்டெல்லாம் நான் கொடுத்துட்டேன். ஏன்னா அதே காசுக்கு தான் நான் கொடுத்தேன். இப்போ 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு நோட்டு வாங்குறேன்னா அந்த ரேட்டுக்கெலாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து என்னத்துக்கு இவ்வளோ வச்சுட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்க்ல சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். காசு வாங்காமலாம் நான் கொடுத்துருவேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான். ஆனால் இப்போ இதெல்லாம் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இருக்குது என்கிட்ட இப்போ கொஞ்சம் தாங்க இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு சூட்கேஸ் நிறைய வச்சுட்டு வந்தேன் நான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்துச்சு, எல்லாமே கொடுத்துட்டேன். அவங்களுக்கு ஒரு ஞாபகமாக வந்து பார்த்தீங்கன்னா old currency இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துட்டேன். இது 1 ரூபா நோட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபாயில் இல்லை டிஃப்ரெண்ட் இருக்கும். 2 ரூபாயில் பார்த்தீங்கன்னா இது போல் ஒன்று இருக்கும். இதில் வந்து புலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பாருங்க இருக்குங்களா? இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா நோட்டு. 2 ரூபா நோட்டெல்லாம் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இந்த ஞாபகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு ஞாபகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கும். ஸோ அதனாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்துருப்பேன். 1 பைசா 2 பைசா இதெல்லாம் அந்த காலத்தில் வந்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தினது இல்லையா? ஸோ அதுதான் பழைய நினைவுகளும் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த போலெல்லாம் சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால இந்த சில்வர் டேப் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜும் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் இருக்குது. நான் நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு வாங்குவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் நோட்டு, 5 ரூபா நோட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மான் இருக்கும், மான் இருக்கு பாருங்க இதில் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா மானு? நாங்கள் நைட் ஷூட் பண்ணிருக்கோம் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ 5 ரூபாயில் ஒன்று தான் வச்சுருக்கேன். இது வந்து 10 ரூபா பிளாக் நோட்டுங்க. இதில் வந்து போட் இது போட்டிருப்பாங்க, கப்பல். ஸோ அது பாருங்க, அந்த காலத்தில் டைட்டானிக் கப்பல் மாதிரி கப்பல் போட்டிருக்காங்க. பிளாக் கலர் நோட்டு இது 10 ருபீஸில். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த நோட்டுங்கெல்லாம் இது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது நம்ம அப்பப்போ எடுத்து சும்மா ஒரு கிளாத் வச்சு பார்த்தீங்கன்னா நான் இது போல் வந்து சும்மா டஸ்டெல்லாம் இல்லாமல் அது அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுவேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக்குங்க நான் வந்து இந்த நோட்டெல்லாம் எடுத்து பார்த்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்தாக தேடிட்டு இருக்கேன். எங்கே வச்சோன்னே தெரியல, தொலைஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படிலாம் அழுந்துட்டு சாப்பிட கூட இல்லாமல் ரொம்ப ஒரு எப்படி சொல்றதே தெரியல, அவ்வளோ ஒரு வெக்ஸ் ஆகிட்டேன் நான் இந்த நோட்டை கிடைக்காம போயிட்டு நான் ஏதோ ஒன்று தேட போய் அதுக்கப்புறம் கிடைச்சிச்சுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ அந்த ஹாப்பி மூமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதெல்லாம் யாருக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் சேர்க்கறது ரொம்ப பிடிக்குங்க, அதனால தான். ஸோ இந்த ஃபைலை தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் போட்டிருக்கோம், பீகாக் வந்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் போட்டது, ஒரு 2 மயில் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த போல் வந்துட்டு இதெல்லாம் நோட்டு, இதெல்லாம் பிளாக் 10 ரூபா, இந்த 10 ரூபாய் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து நம்ம அப்பாங்க தாத்தாவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண நோட்டுங்க இதெல்லாம், முன்னோர்கள் காலத்தை நோட்டு. ஸோ அதுக்கு முன்னோர்கள் காலத்தில் எப்படி யூஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் தெரியல. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. 100 ருபீஸ் இருக்க 100 ரூபா நோட்டு, பெரிய சைஸாக இருக்குங்க 100 ரூபா நோட்டு. அதெல்லாம் எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல. ரொம்ப காசு கொடுத்து வாங்கினோம். ஆனால் அந்த காசுலாம் பார்த்தீங்கன்னா ரேட் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன் நான். ஸோ அதெல்லாம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா இருக்கிற மாதிரி இருக்கும், வீடு மாதிரி தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 ருபீஸில் வந்துட்டு ஸோ இந்த 10 ருபீஸ் வேற மாதிரி இருக்கும். இது பிளாக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் போட்டது இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறைய இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். ஸோ ஃபைனலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாயில் பார்த்துக்கலாம். காக்காக்கு பசிக்குது, நைட் டைம் வந்து ஆயிடுச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம் போட்டிருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து 20 ரூபா. இதெல்லாம் பின் அடிச்சிருப்பாங்க, அந்த பெண்டல் போடுறாங்கல்ல அதில் பின் அடிக்கிறது. ஸோ அப்போ இந்த மாதிரி அப்போ யூஸ் பண்ணவங்க யார் யூஸ் பண்ணாங்களோ அவங்க. இது வந்து பியூர் வந்து நோட்டு தான். ஸோ நம்ம வந்து நான் காசு கொடுத்து வந்து வாங்கியிருக்கேன். ஸோ 20 ரூபான்னா 20 ரூபாவே கிடையாது. இது பாருங்க எப்படி இருக்கு சொல்லிட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுங்க இந்த 20 ரூபாயில். ஸோ அதுக்கப்புறம் 50 ரூபா, 50 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். 50 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் 50 ரூபாய் நோட்டு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபாரின் கரன்சிலாம் இருக்கும். ஸோ அந்தந்த நான் வந்து சொன்னேன்லே ஃபாரின்லாம் போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு, ஸோ அங்கங்கே போயிட்டு இந்த கலெக்ஷன் நோட்டெல்லாம் நான் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. இதுதாங்க தனியாக நான் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு இந்த கரன்சிக்காகவே தான் நான் போயிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்குங்க. எந்தெந்த கண்ட்ரி வந்து நான் வந்து சொல்லலை, ஏன்னா வேண்டாம், நீங்களே பார்த்துக்குங்க. தெரியுறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க வந்து என்ன சொல்லுவாங்க கமெண்டில், நான் ஃபர்ஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன் என்னென்ன ஊர் சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்லாம் கூட இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டாலர்ஸு அப்படிலாம் வரும். டாலர்ஸில் வந்து கனெக்ட் ஆகும். பட் இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது இது வந்து அரபிக்கு தான்
டாலர்.
டாலர்ஸ். இது இந்த நோட்டு பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச நோட்டே இதுதான். இது எனக்கு மட்டும் இல்லை, இன்னொருத்தருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச நோட்டு எனக்கு. அப்படியே வச்சுட்டு இருக்கேன் நான் இதை. ஆனால் இது வந்து அந்த ஊரில் இப்போ வந்து இந்த நோட்டு வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டாங்க, தடை போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் இது வந்து ரொம்ப வருஷமாக நான் வச்சுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 18 வருஷமான கலெக்ஷனுங்க என்கிட்ட. ஆனால் நான் இப்போ வந்து ஒரு 10 வருஷமாக, ஒரு 8-9 வருஷமாக நான் எந்த கலெக்ஷன் நோட்டு வாங்குறது இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து திட்டினாங்க, அதுலேருந்து நான் வாங்குறது கிடையாது. எனக்கு இந்த ஹேபிட் இருக்குது, வாங்குற ஹேபிட் இருக்குது. எவ்வளோ நாளைக்கு காசு கொடுத்து வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஹேபிட்டு. ஸோ அதனால என் ஹஸ்பண்டுக்கு வந்து திட்டுவாங்க, இன்னத்துக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணுற, அதுக்கு ஒரு கோல்டு வாங்கிக்கோ, ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தாங்க இந்த ஓல்டு கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.